அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வருட பிறப்பு வருகிற வர் ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த நாளில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். நம்ம வீட்டு நிலைவாசலில் வேப்பலை, மாவிலை ஏதாவது ஒன்று நீங்கள் கட்டிக்கோங்க. அதே மாதிரி வீட்டு முன்னால் வாசப்படியில் கோலம் போட்டு தீபங்களை ஏற்றி வைங்க.
நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபமானது நமக்கு வந்து மனசுக்கு மகிழ்ச்சியும் எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாமல் நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு வந்து கிடைக்கும்.
நம்ம சேனலில் பூஜை முறைகள், சமையல், ட்ராவல் பிளாக் இது எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தமிழ் வருட பிறப்பு அன்று கணு காணுதல்ன்ற ஒரு நிகழ்வு இருக்கும். அதற்கு நம்ம முன்னாலேயே வந்து முதல் நாள் நைட்டே வந்து அதற்கு ஏற்பாடு பண்ணணும். ஒரு கண்ணாடி வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு ஏதோ அவங்ககிட்ட தங்க நகை இருந்தால் அது போட்டு அலங்கார அலங்காரம் பண்ணிக்கோங்க. மங்கள பொருட்களை அதற்கு முன்னால் வந்து வைங்க. அது வந்து தெரிகிற மாதிரி வைக்கும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் நகை வச்சிங்கன்னா இன்னும் நகை வாங்குவீங்க, ஆடை வச்சிங்கன்னா இன்னும் ஆடை வைப்பாங்க. அதே தவிர வசதி இல்லாதவர்கள் வந்து காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வச்சிங்கன்னா
சாப்பாட்டுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்து வராது. நான் சொன்ன மா, பலா, வாழை இந்த பழத்தை தவிர மற்ற பழங்கள் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து கண்ணாடி முன்னால் வச்சு உங்களுடைய வழிபாடை செய்யுங்க. தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வ வளமாக்கும் அப்படின்றது ஐதீகம். முதல் நாளே வந்து என்னென்ன செய்யணும்னா மா, பலா, வாழை, நெல், நகை, வெத்தலைப்பாக்கு, மங்கள பொருட்கள் இது எல்லாத்தையும் ஒரு தாம்பூல தட்டில் வச்சுக்கோங்க. வச்சு பூஜை அறை இருந்தால் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுடைய ஹாலில் நீங்கள் வந்து வசதியாக இருக்கிற இருந்துச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் வைத்து வைத்து கொள்ளலாம். புது ஆடை உடுத்தி அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சனையுமே முதல்ல வந்து கண்ணாடி ஒன்று வச்சுக்கோங்க. மொதல் எந்திரிச்சனையுமே அந்த மங்கள பொருட்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றி மற்றவர்களையும் பார்க்க சொல்லுங்கள். அறுசுவை உணவு வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அறுசுவை உணவு அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, இதுதான் வந்து அறுசுவை உணவு. இது வந்து இருக்கக்கூடிய பொருட்களில் நீங்கள் வந்து செஞ்சு, அதாவது மாங்காய், வேப்பம்பூ, கசம்பு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இது எதுக்கு அப்படி செய்கிறோம் அப்படின்னா, உணவில் எல்லா சுவைகளும் வந்து இருக்கிறத நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி நான் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல உணர்வுகளையும் கணர்ந் கடந்து செல்லணும் அப்படிங்காண்டி தான் இந்த அறுசுவை உணவு வருடத்தின் முதல் நாள் எடுத்துக்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து திடமாக இருந்து தன்னம்பிக்கையோட அந்த காரியத்தில் ஜெயிக்கணும் அப்படின்காண்டி தான் எல்லா உண சு அறுசுவையையும் அன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்டுக்கிறோம். தானம் கொடுப்பது வந்து முக்கியமானது. பூஜை அறையில் நீங்கள் சாமி கும்பிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, குறிப்பாக நீங்கள் தானம் கொடுங்க. தண்ணீர், மோர், குடை, செருப்பு. இப்போ வெயில் காலனால அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி தானம் கொடுக்குறனால உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் விலங்கு பறவைகளுக்கு
தண்ணீர் உணவு கொடுப்பது.
கொடுத்தீங்கன்னா அது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை தேடி தரும். இளநீர், தர்பூசணி, நுங்கு, இந்த வெயில் காலத்தில் எதெல்லாம் தாகம் தணிக்குமோ அதை வாங்கி இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு என்றைக்குமே உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய வீட்டு பூஜை அறையில் நான் தமிழ் வருட பிறப்புக்கு என்னென்ன வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.